இப்போ ஒரு சாம்பார் ஒன்று சொல்கிறேன், எங்கள் கும்பகோணம் சமையல். அடுப்பில் கொஞ்சம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெயை வச்சுட்டு 2-3 ஸ்பூன் எண்ணெய், கடுகு பெருங்காயத்தை பொரித்து கடுகு வெடிச்ச நான் நம்மளும் சாம்பாருக்கு எப்போதும் தானே கொதிக்க விட்டுலாம் புளி தண்ணியில் மிளகா பொடியில் போடுவா. நான் இதை உப்பு வெங்காயம் அதெல்லாம் வெந்தப்புறம் உப்பு மிளகா பொடி போட்டு இதை லேசாக பிரட்டினா அந்த சாம்பாரோட இது மிளகா பொடி வாசனை வராமல் இருக்கும். இப்படி நல்லா பிரட்டிட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, இது நல்லா வேகணும். இதில் வந்து பரங்கி சேப்பு பரங்கி பரங்கி துண்டு ஒரு 4 துண்டு, பூசணிக்காய் ஒரு 5-6 துண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். பூசணிக்காய் சாம்பார். தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான், நான் போட்டிருக்கேன். தக்காளியை போட்டு இது நல்லா வெந்ததுக்கப்புறம் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். புளியை கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடணும். அப்புறம் என்ன பண்ணணும், நான் ஒரு 1.5 கரண்டி துவரம் பருப்பு வேணும்னா ஆப்ஷனல் தான், பயத்தம்பருப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். பயத்தம்பருப்பு போட்டால் சீக்கிரம் சாம்பார் கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் துவரம் பருப்புனா கொஞ்சம் நைட்டு வரைக்கும் வரும். பயத்தம்பருப்பு போட்டால் கொஞ்சம் சூடு பண்ணிக்கணும். மறுபடியும் போட்டு பருப்பை நல்லா வேக விட்டு வச்சுக்கணும். இது நல்லா கொதித்து வந்தோடனே இந்த பருப்பை இது தலையில் கொட்டி வேணும்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு பச்சை மாவு பொடி இருந்து கரைச்சி ஊற்றணும். சுவையான ஹோம்மேட் சாம்பார் வரும். நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா ஒரு 1/2 ஸ்பூன், ஜீனி வேண்டாம், போட்டுனோம்னா ரொம்ப டேஸ்டியான பூசணிக்காய் சாம்பார். பூசணிக்காய் எப்பெல்லாம் பெரும்பாலும் தோலோடு சாப்பிட்ணுங்கிற அவ்வளோ நல்லதுங்கிற, தோலோடு சாப்பிட்டா பூசணிக்காய் பரங்கிக்காய் எல்லாமே அது நல்லா வேக விடணும். அதனால் நான் கொஞ்சம் செதுக்கியிருக்கேன், 1-2 இருக்கும். இதை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பை தூக்கி கொட்டி இதை சாம்பாரை மேக்கப் பண்ணுவோம். Thank you. போடுறேன் கொஞ்சம் கொஞ்சோண்டு அரிசி மா பொடி போட்டு நல்லா கரைச்சி விட்டாச்சு. சுவையான பூசணிக்காய் 2 பரங்கிக்காய், வேணும்னா ஆப்ஷனல் தக்காளி சாம்பார். சுவையான சாம்பார் ஹோம் மேக்கு, கலப்படம் இல்லை, சோடா போடாது, அஜினோமோட்டோ எதுவும் போடாது. இது கும்பகோணம் ஸ்டைல். நீங்களும் உங்கள் ஆற்றுல ஏன் ஸ்டைலில் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். மிளகா பொடியை கரைச்சிட்டா அந்த வாசனை வராது. Thank you. Ramasamy from Kumbakonam. நல்லா வெந்துட்டு ஊற்றிட வேண்டியது. Thank you, thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள பண்ண சொல்லுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க. ஒரு ஒன்றும் குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இது சேனல் பார்க்குற சேனலாக தான் இருக்கும். Thank you. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். Ramasamy from Kumbakonam once again. Thank you. Okay, bye.